இந்த சம்மரை இன்னும் சந்தோஷமாக்க ஏப்ரல் பன்னிரண்டு முதல் மே முப்பத்தி ஒன்று வரை உங்கள் விஜிபி மெரைன் கிங்டமில் மேஜிக்கல் மெர்மெட் ஷோ மிஸ் பண்ணிடாதீங்க.
எல்லை இசுக்கு இங்கிதம் தெரியாதா, குறுக்க பேசுற. ஒரு தெலுங்கு ஆர்டிஸ்ட் கூட ஒரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மூவி தான் பண்ணேன்.
ஓகே.
ஸோ அந்த மூவி பண்ணிட்டு இருந்தேன், சென்னையில் வந்து பண்ணிட்டு இருந்தேன். அந்த டைம்ல கரெக்டாக வந்து இது சீரியல் மீரா அப்படின்னு சொல்லிட்டு கலர்ஸ்
கலர்ஸ்ல.
வெளியிலே வர முடியல. சாலி கிராமமே வந்து ரிவர் அப்படியே ஒரு ஆறு மாதிரி ஓடிட்டு இருக்கு.
முங்கிருச்சு.
நமக்கு அதெல்லாம் பழக்கமே இல்லை, டிவியில தான் பார்த்துருக்கோம். வந்து பார்த்த உடனே தண்ணி எப்படி இருக்கும் உங்களுக்கு, ஷூட்டிங் எப்படி போறது. பீச் போனோம்னா நான் மாஸ்க் போட்டுட்டு தான் போவேன். சப்போஸ் வந்து அப்படி இருந்தும் கண்டுபிடிப்பாங்க. துணி கடைக்கெல்லாம் போனா அப்படியும் இந்த கண்ணு இது இவ்வளோ வச்சு கண்டுபிடிப்பாங்க. இப்ப நீங்க எதனா கெஸ்ட் யாரா வந்தா சரி நம்ம ரெடியா இருக்கணும் அப்படி எல்லாம் இல்லைனா எனக்கு வீட்டுல இப்படி நடந்தா கண்ணாடி, அப்படி நடந்தா கண்ணாடி, அந்த கேரக்டர்.
<laughs> ஓகே.
அப்ப இது எங்க படிக்க போகுது, இவங்க வந்து இதெல்லாம் படிக்காது. எங்க மம்மி தான் ஷூட்டிங்ல ஒரு வடை வரலன்னா கூட ஏன் வடை வரல இன்னைக்கு, என்ன ஏன் இன்னைக்கு ஏன் வடை வரல, ஏன் பிரச்சனை எல்லாம் ஒரு சின்ன விஷயம்னா கூட அவங்க தான்.
aval vikatan நேயர்களுக்கு வணக்கம். aahakalyanam serial நடிக்கக்கூடிய அக்ஷயா இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. அவங்களோட பர்சனல் லைஃப், அவங்களோட life style, beauty, hair care நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நம்ம கூட ஷேர் பண்ணிக்க போறாங்க. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். சீரியல்ல வந்து நீங்க ரொம்ப பாவமான ஒரு ஃபேஸ் கட் வச்சு ரொம்ப ப- பரிதாபத்துக்குரிய ஒரு கேரக்டர்ல பண்ணிட்டு இருக்கீங்க. நிஜமாவே நீங்க அப்படிதானா? உங்க நெஞ்ச கேரக்டர் என்ன?
நிஜ கேரக்டரும் வந்து வீட்டுக்கு ஆக்சுவலி நான் ஒரே பொண்ணு, அப்பா அம்மா நான் மட்டும்தான்.
ஓகே.
பெருசா யாரு கூடயும் நான் வந்து பேச மாட்டேன். வீட்டில் இருப்பேன், அப்பா அம்மா கிட்ட பேசுவேன். அவங்க ஒர்க்குக்கு போயிட்டா நான் பெட்ஸ் இருக்கு, கேட்ஸ், அது பெருசா பேசியோ பழகியோ எல்லாம் எனக்கு இல்லை. இந்த சீரியல் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் கொஞ்சம் பேசவே ஆரம்பிச்சேன் எல்லார் கூடயும் சேர்ந்து. ஸோ அதே மாதிரி தான் மகா எப்படியோ அதே மாதிரி தான் நான்.
ஓகே. ஆனா இப்ப மகா வந்து யார் திட்டினாலும் வாங்கிட்டு அமைதியா சரிங்க சரிங்க அத்தை சரிங்க மாமான்னு போறாங்களே, அந்த மாதிரியா
இல்லை இல்லை, சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா மகாவும் வந்து எதிர்த்து பேசுவாங்க.
ஏத்து பேசுறாங்க?
நான் வந்து அப்படி இல்லை, மேபி அது தப்பா இருந்துச்சுன்னா சாரி அப்படின்னு சொல்லி போயிடுவேன். பட் மேபி அது தப்பு இல்லை, அது உண்மையாலுமே வந்து பிரச்சனை தான், இங்க பேசியே ஆகணும், நம்ம மேல தப்பே இல்லைன்னா நான் பேசுவேன்.
Super ma'am, சூப்பர்.
பேசுற இடத்துல பேசுவேன்.
எப்படி இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தீங்க? உங்களோட அந்த மீடியா பயணம் எப்படி தொடங்குச்சுன்னு ஷேர் பண்ணிக்க முடியுமா?
ஆ அதான் காலேஜ் வந்து கோயம்புத்தூர்ல படித்தேன். நேட்டிவ் வந்து கேரளா, பட் வளர்ந்தது செட்டில் ஆனது எல்லாமே கோயம்புத்தூர். படிச்சுட்டு இருக்கிற டைம்ல வந்து தேர்ட் இயர் அந்த டைம்ல வந்து ஃபோட்டோ ஷூட்ஸ், நம்ம கொரோனா லாக்டவுன் கரெக்டாக வந்துச்சு.
ம்.
ஸோ வீட்டில் சும்மா இருந்த டைமில் வந்து ஃபோட்டோ ஷூட்ஸ் ப பண்ணுறதுக்கு எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டு சொன்னாங்க, நீ வந்து பண்ண நல்லாயிருக்கும்.
ம்.
ஸோ அப்படி ஸ்டார்ட் ஆனது அப்படி ஸ்டார்ட் ஆனது அப்படியே ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் கிட்ட ஃபோட்டோ ஷூட் பண்ணோடனே இன்னொரு மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்படி போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் இன்ஸ்டாகிராமில் வந்து ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ண ஆரம்பித்தோம். அப்புறம் ஒரு ஃப்ரெண்ட் மூலியமாக இந்த மாதிரி எனக்கு ஆக்டிங் ஆசை சின்ன வயசுலேருந்தே, பட் அது ட்ரை பண்ணல, எப்படி ட்ரை பண்ணுறது அது எதுவுமே எனக்கு தெரியாது.
ம்.
அந்த டைமில் என்னோட ஃப்ரெண்டு சொன்னாங்க, கேஸ்டிங்னு ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஸோ இந்த மாதிரி கேஸ்டிங் பீப்புள்ஸ் இருக்காங்க, அவங்க வந்து நமக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து டெலிவிஷனில் க்ரியேட் பண்ணி தருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் மூவியோ சீரியல் எது கிடைச்சாலும் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு தான் இருந்தேன். அப்படி தான் வந்து டெலிவிஷனுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு மூவி வந்துச்சு, ஒரு தெலுங்கு ஆர்டிஸ்ட் கூட ஒரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மூவி தான் பண்ணேன்.
ஓகே.
ஸோ அந்த மூவி பண்ணிட்டு இருந்தேன், சென்னையில் வந்து பண்ணிட்டு இருந்தேன். அந்த டைமில் கரெக்டாக வந்து இது சீரியல் மீரா அப்படின்னு சொல்லிட்டு கலர்ஸ் கலர்ஸில் வந்து கேட்டிருந்தாங்க.
கலர்ஸ்ல.
ஆனால் அந்த ஷூட் முடியவே இல்லை அந்த மூவி.
ஓகே.
அந்த டைமில் எனக்கு அதே கேஸ்டிங் டைரக்டர் இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு, மேம் Kushboo Mam-க்கு பொண்ணா நடிக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி, இது வேணான்னு சொல்லாதீங்க, பண்ணால் கண்டிப்பாக இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் கெரியர் இருக்கும், பண்ணுங்கன்னு சொன்னாங்க.
ஒரு குரோத் இருக்கும். ம்.
ஸோ அப்படி நான் இது பண்ணேன்.
Super ma'am. இப்போ நம்ம ஒரு நார்மல் ஃபேமிலில இருக்கும்போது மாடலிங் அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்த சொல்லும் போது வீட்ல என்ன சொன்னாங்க ஸ்டார்டிங்ல? எதுனாலும் ஓகே அந்த மாதிரியா, இல்ல ஸ்ட்ரகிள் இருந்ததா வீட்ல?
இல்லை, என் டேடி வந்து எல்லாத்துக்குமே வந்து என்ன பண்ணாலும் சப்போர்ட் பண்ணுறவங்க தான்.
சப்போர்ட்.
அம்மாவும் அப்படிதான். பட் அம்மா வந்து ஏன்னா சினிமாவில் யாருமே கிடையாது ஃபேமிலியில், ஸோ கொஞ்சம் யோசிச்சுக்கோ, கொஞ்சம் பயந்தாங்க.
ம். கொஞ்சம் பயம் இருக்கும்ல.
ஃபர்ஸ்ட் அம்மா மட்டும் கொஞ்சம் பயந்தாங்க. அப்பா வந்து உனக்கு என்ன தோணுதோ அது பண்ணு அப்படிதான் டேடி. ஸோ வந்து பயந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் வேணா கூடவே வாங்க, தென் கூடவே இருங்க, நம்ம சேஃப் தான்.
ம்.
அப்புறம் இங்கே வந்தது பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கும் பழகிடுச்சு. சென்னை ஸ்டார்டிங் கஷ்டமா இருந்தது, அப்புறம் அப்படியே பழகிடுச்சு.
எப்பவாவது எப்பா நம்ம இப்ப ஊர்ல வந்து எல்லாருமே ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்திருப்போம். சென்னை வந்து நமக்கு வேற மாதிரியான ஒரு உலகத்தை காட்டும். யாரா இருந்தாலும் சென்னையில மறக்க முடியாத ஒரு ஸ்ட்ரகிள் இருந்திருக்கும்ல. எப்பா ஏன்டா இங்க வந்தோம் திரும்பி போயிடலாமான்ற ஒரு ஸ்டேஜ் இருக்கும்ல.
என்னன்னா, நான் வந்து மூவிக்கு வந்தேன்ல, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சென்னையில தான் வந்து ட்ரெயின்ல தான் வந்து வரேன். வந்தோடனே ஒரு ஒன் வீக்ல மழை மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஃப்ளட்டு.
ஓகே. எப்போ? ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி இருபது பத்து அந்த இதுல தான், அந்த டைம்ல தான் அந்த கொரோனா முடிச்சு ஒரு வாட்டர் வந்துச்சு இல்ல, ஃபுல்லா இங்க ஃபுல்லாமே வடபழனி சாலிகிராமம்ல தான் தங்கியிருந்தோம்.
ஓகே ஓகே ஓகே. ம். ஓகே.
ஹோட்டல்ல தான் ரூம் கொடுத்துருந்தாங்க, தங்கியிருந்தோம். வெளியிலே வர முடியல. சாலிகிராமமே வந்து ரிவர் அப்படியே ஒரு ஆறு மாதிரி ஓடிட்டு இருக்கு.
முங்கிருச்சு.
நமக்கு அதெல்லாம் பழக்கமே இல்லை, டிவியில தான் பார்த்துருக்கோம். வந்து பார்த்த உடனே தண்ணி எப்படி இருக்கும் உங்களுக்கு, ஷூட்டிங் எப்படி போறது, எப்படி கீழே இறங்கி கார்ல கூட ஏற முடியல.
ஓகே.
நான்லாம் உண்மையாவே ஒரு டென் டேஸ்ல ஐயோ போயிடலாமா, ஊருக்கே போயிடலாம்லாம் நினைச்சேன்.
ஓகே.
அந்த மாதிரி ஸ்ட்ரகிள். அப்புறம் கிளைமேட்லாம் ஒத்துக்கவே இல்லை, வெயில் ஃபீவர் வந்துக்கிட்டே இருந்தது. அதெல்லாம் என்னால சமாளிக்கவே முடியல. ஒரு கட்டத்துல எல்லாம் போயிடலாமா அப்படிதான் இருந்துச்சு.
ஓகே. ஆனா இப்போ எப்படி சென்னை உங்களுக்கு செட் ஆயிருச்சா?
எனக்கு கோயம்புத்தூர் போக பிடிக்கல,
அப்படியா? பாத்தீங்களா, அதான் சென்னையோட ஸ்பெஷல்.
அந்த அளவுக்கு நான் அவ்வளோ அடாப்ட் ஆயிட்டேன் சென்னைக்கு. இப்போ த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் அப்படி யோசிச்சு பார்த்தா இங்க இருக்கணுமான்லாம் யோசிச்ச ஒரு கேர்ள் இப்ப இங்க விட்டு எனக்கு சென்னை விட்டு போகவே பிடிக்கல. அந்த மாதிரியான ஒரு கம்ஃபர்டான ஒரு லைஃப் ஆயிடுச்சு இப்போ.
ஓகே. சென்னையில நீங்க ரொம்ப ரசிக்கிற ஒரு இடம்னா எதை சொல்லுவீங்க?
பீச்.
மெரினாவா? எங்க?
பீச் என்ன பீச்சா இருந்தாலும் சரி.
இல்ல நீங்க எந்த பீச்னு சொன்னீங்கன்னா நம்ம ஆடியன்ஸ் அந்த பக்கமா வந்து ஒரு செல்ஃபி எடுப்பாங்கல்ல.
பெசன்ட் நகர் பீச்.
ஓகே, பாத்துக்கோங்க, எல்லாரும் பெசன்ட் நகருக்கு தான் அடிக்கடி வருவாங்களா?
அ அ போவேன். ஆனா வந்து எனக்கு பீச்னால ரொம்ப பிடிக்கும். ஆனா பெசன்ட் நகர் பீச் இன்னும் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
நான் ஃபிஷ் ரொம்ப சீ ஃபுட் நிறைய சாப்பிடுவேன். நான் அதுக்குன்னே மெயின்லி பெசன்ட் நகர் பீச்.
ஓகே. இப்ப நீங்க சீரியல் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ.
ஆஹ் ஒரு அங்- எ- எங்கேயாவது ஒரு இடத்துக்கு நீங்க வெளியே போகும்போது மகா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு யாராவது போட்டோ எடுத்ததெல்லாம் இருக்கா? இல்ல ரெகக்னைஸ் பண்றாங்க?
இருக்கு, இருக்கு, இருக்கு. நிறைய இருக்கு. அதான் சொன்னேனே, பீச் போனேன்னா நான் மாஸ்க் போட்டுட்டு தான் போவேன். சப்போஸ் வந்து அப்படி இருந்தும் கண்டுபிடிப்பாங்க. ஏ, அந்த மாதிரி துணி கடைக்கெல்லாம் போனா மா- அப்படியும் இந்த கண்ணு இது இவ்ளோ வச்சு கண்டுபிடிப்பாங்க.
மறக்க முடியாத ஒரு அனுபவம் இந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அனுபவம்னா ஓலா கேப்ல காலைல ஷூட்டிங் போயிட்டு இருக்கேன். எப்பவுமே ஷூட்டிங் வந்து வீட்ல இருந்து கிளம்பும் போதே நான் மேக்கப் போட்டு தான் போவேன். ஏன்னா நான் ஏ செவன் டென்னுக்குலாம் அங்கே போய் சாரி சேஞ்ச் பண்ணுவேன். எயிட் ஓ கிளாக்லாம் எங்கள் டைரக்டர் ஷாட் வைப்பாங்க சம்டைம்ஸ். ஸோ அதனால நான் எப்பவுமே எழுந்தோடனே மேக்கப் போட்டுட்டு போகிற ஒரு இதுதான். ஸோ போகும்போது அந்த பொட்டு கூட எல்லாம் வச்சுட்டேன், அந்த கேரக்டர் மாதிரியே தான் ஃபேஸ் கூட இருக்கு. கார்ல உட்காந்துருக்கேன். அந்த எப்பவுமே சில ஓலா கேப் வந்து ஏசி போடுங்க, கிளாஸை க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாதான் பண்ணுவாங்க, இல்லைன்னா பண்ண மாட்டாங்க.
ம்.
சரி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தானே லொக்கேஷன் சொல்லிட்டு நான் ஓப்பன்ல இருக்கேன். ஒரு ஆட்டோல ரொம்ப நேரமா அந்த ஆட்டோ வந்து பின்னாடி தான் வந்திருக்கு. அவங்க எப்பயோ என்ன பார்த்துட்டாங்க.
ஓகே.
கரெக்டா ஒரு சிக்னல்ல வந்து இப்படி நிறுத்துனாங்க. நிறுத்தின உடனே மேடம் அப்படின்னு நான் ஒன் மினிட் பதறிட்டேன் சிக்னல்ல.
<laughs>
மேடம் உங்களை பார்த்ததே என்னால நம்பவே முடியல, நீங்களா? என் ஒய்ஃப் சொன்னா நம்பவே மாட்டாங்க அப்படின்னு. ஐயோ இவரு ஆ சரி நான் தேங்க்யூண்ணா தேங்க்யூண்ணா சொல்றேன்.
<laughs>
அப்புறம் இவரு கத்துன உடனே இந்த பக்கம் இருந்து ஒரு ஆன்ட்டி ஒரு பைக்ல அவங்க மகா மகா எல்லாம் ரெண்டு மூணு பேர் நோட் பண்ணிட்டாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் அவரு ஒரு செல்ஃபி மேடம் எடுக்கணும், எப்படி நான் டிராஃபிக்ல இருக்க எடுக்க முடியாது, இன்னொரு நாள் நீங்க வாங்க ஷூட்டிங் வாங்க, இங்க தானே இருப்பீங்க, ஆட்டோ தானே நீங்க ஓட்டுறீங்க, கண்டிப்பா இதுக்குள்ளதான் ஆளை பார்க்கணும் தான் ஷூட் பண்றேன், நீங்க அங்க வாங்க போட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு கிளாஸ் க்ளோஸ் பண்ணிட்டேன்.
சிக்னல்லா? <laughs> சூப்பர். <laughs> ஓகே.
அதெல்லாம் ஒரு பயங்கர பயந்துட்டேன் ஆக்சுவலி. நானு நான் எல்லார்கிட்டயும் போய் சொல்லிட்டு இருந்தேன் மார்னிங். இத்தனைக்கும் த யாராவது இருந்தா தெரியாது, தனியா போகும்போது திடீர்னு ஒரு சவுண்டு கேட்டு மார்னிங்கே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு.
சூப்பர். நீங்க வந்து மீரா சீரியல் பண்ணிட்டு இருந்தீங்க.
ம்.
அப் அப்பவுமே நீங்க சீரியலுக்குள்ள வரும்போதே ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் கூட தான் நீங்க வந்து நடிக்கிறீங்க.
முத முதல்ல நடிக்க ஆரம்பிச்சதே சீனியர் ஆர்டிஸ்ட் கூட தான்.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? ஏன்னா அவங்கலாம் கொஞ்சம் நமக்கு கீழ இருந்து வெளிய உள்ள போகும்போது அவங்க ஒரு லெஜெண்ட் தானே. நமக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது மேம்?
கண்டிப்பா. பயமா இருந்தது. ஃபர்ஸ்ட் டே இன்ட்ரோடக்ஷன், ஃபர்ஸ்ட் நான் இன்ட்ரோ ஆகி ஒரு காலேஜ் சீக்வன்ஸ் போச்சு. அப்பவே அவங்க என்ன வந்து ட்ரா பண்ற மாதிரியான ஒரு சீன் தான் எடுத்தாங்க.
ஓகே.
ஃபர்ஸ்ட் சீனே எனக்கு அவங்க பார்த்து பேச்சே வரல ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் டயலாக்ஸ் வேற எடுக்கணும், இன்னொன்னு வந்து சீரியல்ல வந்து ப்ராம்ப்டிங் எடுக்கணும்.
ம்.
அப்போ எனக்கு இவங்கள பார்த்து நான் ஃபுல்லா மைண்ட் ஃபுல்லாவே எனக்கு காதெல்லாம் ஒண்ணுமே கேட்கவே மாட்டேங்குது எனக்கு.
<laughs>
இதுல வேற நான் ரெண்டு மூணு டேக்ஸ் எல்லாம் விட்டுட்டேன் ஃபர்ஸ்டே. அப்புறம் அவங்க திட்டிடுவாங்களோன்னு பயந்தேன். ஏன்னா அவங்க எப்படின்னு எனக்கு தெரியாதுல்ல ஃபர்ஸ்ட்.
ம்.
ஆனா திட்டவே இல்லை. அவங்க வந்து பரவாயில்ல இப்படிதான் இருக்கும், பரவாயில்ல நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோர் டேக்ஸ் ஸ்டார்டிங்லேயே ஃபோர் டேக்ஸ் எடுத்தேன் நான்.
ஓகே.
அப்போ வெயிட் பண்ணி அவங்க வந்து நடிச்சாங்க. தென் வந்து ஃபர்ஸ்ட் நாளே எனக்கு அவங்க சொல்லி கொடுத்துட்டு அவங்களும் நடி நடிச்சாங்க.
ஓகே.
அதெல்லாம் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். இந்த எயிட் மந்த்ஸ் அப்படின்றது ஒரு ஸ்கூல் தான், சொல்ல போனா ஒரு ஸ்கூல் மாதிரி தான் எனக்கு போச்சு.
ஓகே. இப்போ இப்போ நம்ம மாடலிங்கா இருக்கட்டும், இல்ல சீரியலா இருக்கட்டும், எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது வேற. ஆனா இனிஷியல் ஸ்டேஜ்ல ஹோம் ஒர்க்ன்றது ரொம்ப அவசியமான ஒண்ணு.
கண்டிப்பா.
அந்த மாதிரி நீங்க மாடலிங் பண்ணும்போது ஏதாவது ஹோம் ஒர்க்ஸ்லாம் பண்ணதுண்டா? கண்ணாடி பார்த்து நின்னு அந்த மாதிரிலாம் பண்ணதுண்டா?
மாடலிங்னு கிடையாது. நான் சினிமாக்குள்ள வந்ததே எப்படின்னா, நான் கண்ணாடி பார்க்குற ஒரு ஹேபிட்டு, மேக்கப் போட்டுக்கணும், ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கணும், அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் சைல்ட்ஹுட்ல இருந்து. ஸோ அதை பார்க்கும்போதே எங்க வீட்டுல சொல்லுவாங்க, இவ ஏதோ வந்து மூவிக்கு தான் போவா போல இருக்கு, இதுக்கு படிப்பெல்லாம் இன்ட்ரெஸ்ட்
பொண்ணா பொறந்துட்டு கண்ணாடி பார்க்கலன்னா எப்படிங்க?
ஜாஸ்தியா பார்ப்போங்க.
ஓகே.
ஒரு நாளைக்கு இப்போ நீங்க ஒரு வாட்டி பாக்குறீங்கன்னா ஒரு பத்து வாட்டி நான் அப்படி பார்த்துட்டு தான் நடக்கும்போது பார்ப்பேன், இந்த பக்கம் அந்த மாதிரி ஒரு கேரக்டரு.
<laughs> ஓகே.
எல்லாமே வந்து வீட்டுல இருந்தாலும் யாருமே இல்லைன்னா கூட அது ஒரு, இப்ப நீங்க எதனா கெஸ்ட் யாரா வந்தா சரி நம்ம ரெடியா இருக்கணும் அப்படி எல்லாம் இல்லைன்னா, எனக்கு வீட்டுல இப்படி நடந்தா கண்ணாடி, அப்படி நடந்தா கண்ணாடி, அந்த கேரக்டர்.
<laughs> ஓகே.
அப்ப இது எங்க படிக்க போகுது, இவங்க வந்து இதெல்லாம் படிக்காது, சினிமாக்குள்ளதான் போவோம் அப்படின்னு எங்க டாடி கிண்டலா சும்மா சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ஆனா அதே மாதிரி தான் நடந்துச்சு என்னோட லைஃப்ல.
ஓகே.
கண்ணாடி முன்னாடி நின்னு ஏதாவது ஒண்ணு பண்ணுவேன், சின்ன வயசுல இருந்து பேசுவேன். அப்படி வந்துதான் ஒரு வேளை இருக்கலாம், சின்ன வயசுல இருந்து அந்த கேரக்டராவே இருந்துச்சு எனக்குள்ள.
ஓகே. இப்போ நீங்க ஆகா கல்யாணம்ல கூட எல்லாருமே சீனியர் ஆர்டிஸ்ட். உங்களோட கம்பேர் பண்ணும்போது நிறைய பேரு சீனியர் ஆர்டிஸ்ட்.
ம் எல்லாருமே சீனியர் ஆர்டிஸ்ட் இருக்காங்க.
அவங்கள பத்திலாம் சொல்லுங்க மேம். சீரியல் ஸ்பாட் எப்படி இருக்கும் உங்களுக்கு? எல்லாரும் சீனியருங்கும் போது ஜாலியா இருக்குமா, இல்ல எப்படி இருப்பீங்க எல்லாரும் அங்க?
எனக்கு வந்து லக்கியா ஆஹா கல்யாணமும் சரி, ரெண்டு சீரியலுமே வந்து ஜாலியான இதுதான்.
ஓகே.
அது ஆஹா கல்யாணம் இன்னும் ஜாலி. சீரியல்ல பாக்குற மாதிரிலாம் கிடையவே கிடையாது. நானு, அனிமா, அனிதாமா வந்து மதர் இன் லா கேரக்டர், எல்லாருமே வந்து ஜாலியா இருப்போம், சாங்லாம் பாடிக்கிட்டு.
நாங்க அப்பப்ப ரீல்ஸ் பாப்போம் தெரியுமா? ஆகா கல்யாணத்துல இருந்து அப்பப்ப ஏதாவது ஒரு ரீல்ஸ் அனிதா மேம் விட்டுட்டே இருப்பாங்க.
ஆமா, அனிதா மேம் தான் நிறைய ரீல்ஸ் எடுப்பாங்க. அனிதா அம்மா, ஜெயம்மா தான் எடுப்பாங்க. எனக்கு ஏன் போட முடியாது அப்படின்னா, எ- எங்க டைரக்டர் வந்து ஃபாஸ்ட், ரொம்ப ஃபாஸ்ட்.
ஓகே.
ஒரு நாளைக்கு நான் எயிட் சேஞ்சஸ் எல்லாம் பண்ணுவேன். ஸோ எனக்கு வந்து ஃபோன் நோண்டவே டைம் இருக்காது.
ஓகே.
அஹ் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. லஞ்ச் சாப்பிட்றதுக்கு தான் உட்காந்து லஞ்ச் எடுத்து சாப்பிட சாப்பாடு சாப்பிட்ற வரைக்கும் தான் எனக்கு டைம். அப்போ கூட அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க, நீங்க சாப்பிட்டோன்னே ட்ரெஸ் சேஞ்ச் இருக்கு, மாத்தணும், நீங்க எங்கேயுமே பிரேக்குக்கு எனக்கு டைமே கிடையாது.
ஓகே.
ஒரு நாள் நான் எயிட் சேஞ்சஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன்.
பா. <laughs>
நிக்காம போயிட்டே இருக்கும்.
அப்ப ஆனா எப்பயாவது இது வரைக்கும் ச்சே ஏன் இங்க வந்தோம், இப்ப எல்லாருக்குமே ஏதோ ஒரு இடத்துல எந்த பிடிச்ச வேலையா இருந்தா கூட ஒரு குட்டி சலிப்பு வரும், ச்சே அப்படின்னு.
ஆ
அந்த மாதிரி என்னைக்காவது வந்திருக்கா சீரியல்ல?
இல்ல, என்ன ஒரு ஆச்சரியம்னா, இத் ஒன் இயர் ஆச்சு, ஆனா எனக்கு ஒர்க் பண்ணதே இப்போ வரைக்கும் தெரியல. இந்த ஒன் இயர்ல நான் ஓடுவேன், நிறைய ரன்னிங்லேயே தான் இருப்பேன் நான்.
ஓகே.
ஆனா அம்மா தான் வந்து சொல்லுவாங்க, இதுக்கு பேசாம படிச்சுட்டு ஐடில எங்க ஒர்க். அப்ப நான் சொல்லுவேன், அந்த ஒர்க்லயும் கஷ்டம் இருக்கும்ல, கண்டிப்பா அந்த ஒர்க்லயும் ஒரு கஷ்டம் இருக்கும்.
ஓகே.
எல் ஒர்க்குன்னு போயிட்டாலே கஷ்டம் இருக்கும்ல, அதுக்குன்னு கஷ்டம் இல்லாம எல்லாம் எந்த ஒர்க்கும் பண்ண முடியாது. நம்ம கேஷ் வாங்குறோம்னா அதுக்கான ஒர்க் அவங்க வாங்கி தான் ஆவாங்க, ஒர்க் பண்ணி தான் ஆகணும்.
ம். பண்ணணும்.
எனக்கு என்னோட ஒர்க் நான் பிடிச்சிருக்கு, நான் பண்ற ஒர்க் நான் சின்ன வயசுலேருந்து லவ் பண்ணி ஆசைப்பட்டு கேட்டு வந்த ஒரு ஒர்க். ஸோ அதனால எனக்கு என்னைக்குமே அப்படி தோணுனதே இல்லை. சீரியஸ்லா சீரியஸா சத்தியமா எனக்கு அப்படி தோணுனதே இல்லை.
சூப்பர். ஓகே. இப்போ நீங்க ஒரு ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு மாதிரி சாஃப்ட் நேச்சர்ல இருக்கிற ஒரு பொண்ணா.
ம்.
என்ன மாதிரியான ஒரு ரோல் பண்ணணும்னு உங்களுக்கு எப்பவுமே தோணி இருக்கு?
எனக்கு வந்து எல்லாரும் எல்லா விதமான கேரக்டர்ஸும் பண்ணணும்னு ஆசை. இதுதான் அதுதான் கிடையாது. ஆக்டிங்ல எல்லாமே எனக்கு ட்ரை பண்ணணும்.
ம்.
வரலைன்னா கூட நான் ரிஹர்சல் பார்த்தாது எனக்கு சில கேரக்டர்ஸ் ட்ரை பண்ணணும்னு ஆசை.
ஓகே.
ரொம்ப ரகடாவும் இப்போ என்னோட ஃபேஸ்ல போயிட்டு நான் நெகட்டிவா பண்ணணும், நெகட்டிவ் ஹீரோயினா பண்ணணும், ஒரு ஹீரோயினா இருக்கணும், நெகட்டிவா பண்ணணும்னா யாருமே ஒத்துக்கவே மாட்டாங்க. ஒருவேளை அது ரொம்ப
டேய் குழந்தை புள்ள மூஞ்சிடா நீ அந்த மாதிரி.
அந்த மாதிரி தோணும். பட் எனக்கு அது ஆசை, எந்த மாதிரி கிடைச்சாலும் பண்ணணும்.
ஓகே.
எப்படி சொல்றது, அந்த விஷால் சார் மூவில ஒரு அந்த மாதிரி கூட ஒரு கேரக்டர் பண் இல்ல
ஆமா. சரி, இப்போ நீங்க எங்களுக்காக அத பண்ணி காட்டலாமே. இல்ல நீங்க அந்த ஒரு டயலாக மட்டும் சொல்லுங்க.
என்ன டயலாக்?
ஏல இசுக்கு இங்கிதான் தெரியாதா குறுக்க பேசுற இந்த டயலாக நீங்க உங்களோட ஸ்லாங்ல அந்த மாதிரி பேசி காமிங்க. மொரட்டுத்தனமா இப்ப பேசுறீங்க நீங்க.
இல்ல இசுக்கு இங்கிதம் தெரியாதா குறுக்க பேசுற?
நிஜமா சிரிப்பு வருது.
ஆ
சாஃப்டா திட்டுறீங்க.
அதான்
நீங்க கோவம் வந்தா எப்படி திட்டுவீங்க?
இது இது வந்து ப்ரொடக்ஷன்ல கேட்பாங்க, நீ கோவம் வந்தாவது கத்துவியா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கத்துனாலும் சிரிச்சிருவாங்க. நான் எப்படி தெரியுமா, என் ஃபேஸ்ல தெரிஞ்சிடும், நான் பேசணும்னு அவசியம் இல்லை.
நான் உங்களை வெயிட் பண்ண வச்சுட்டேன்.
நான் அப்செட்டா இருக்கேன்னா என் ஃபேஸே டல் ஆயிடும், ஸ்மைலே வராது எனக்கு.
சரி, அப்செட்டா வச்சு காமிங்க. அப்செட்டாவாவது இருந்து காமிங்க. என்ன இது? சரி, இப்ப சீரியல்ல உங்களுக்கு ஒரு டைலாக் தராங்கன்னா அதை நீங்க கோமாவோ பண்ணி தானே காட்டணும்.
ம்.
கோமா பண்ணுவீங்களா?
ம்.
அந்த மாதிரி இப்ப எங்களுக்கு திட்டுங்க.
நான் யார்கிட்டயும் அப்ப பேசவே மாட்டேன்.
எது கோவமான சீன் வரும்போதா?
நான் வந்து ஒரு கிரையிங் சீன் பண்ணோம்னாலே நான் யார்கிட்டயும் பேசவே மாட்டேன், நான் தனியா போய் உட்காந்துருவேன். என்ன நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நீ திட்டுறது கூட இப்படிதான் திட்டுவியான்னு.
எப் எதா இப்ப நீங்க நான் வந்துட்டு வெயிட் பண்ண வச்சுட்டேன் உங்களை. ஒரு முக்கால் மணி நேரம் நான் வெயிட் பண்ண வச்சுட்டேன்.
ம்.
ஒரு ஆர்டிஸ்டா இவ்வளவு இவ்வளவு நேரம் நீங்க வெயிட் பண்ண வைப்பீங்களா அப்படின்னு என்னை திட்டுங்க. எப்படி திட்டுறீங்கன்னு நான் பாக்குறேன்.
ஏன் என்ன வெயிட் பண்ண வைக்கிறீங்க? எப்படி எவ்வளவு நேரம் இங்கேயே உட்கார்ந்து இருக்கிறது?
<laughs>
போதுமா?
போதும்.
பயப்பட மாட்டாங்கப்பா. அதுதான் என் பிரச்சனையே. நான் அதான் இப்ப ஏன் தெரியுதா ஏன் எங்க அம்மா கூட இருக்காங்கன்னு?
கரெக்ட் தான். உங்க அம்மாவை நீங்க எப்பயுமே கூடவே வச்சுக்கோங்க. தள்ளி போயிட்டாங்கன்னா உங்களுக்கு தான் ஆபத்து.
ஆக்சுவலி எங்க மம்மி எனக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருப்பாங்க.
அவங்க ரகடா?
ஆமா, சீரியஸ்லி.
சிறப்பு.
எங்க மம்மி தான் ஷூட்டிங்ல ஒரு வடை வரலன்னா கூட ஏன் வடை வரல, இன்னைக்கு என்ன, ஏன் இன்னைக்கு ஏன் வடை வரல, ஏன் பிரச்சனை எல்லாம் ஒரு சின்ன விஷயம்னா கூட அவங்க தான்.
சூப்பர். அப்ப உங்க அம்மாக்காகவே உங்களுக்கு எல்லாம் பெர்ஃபெக்ட்டா நடந்துரும்ல?
டைரக்டரே என்கிட்ட சொல்ல மாட்டார், உங்க அம்மா வர சொல்லு.
ஓகே. சிறப்பு.
நிஜமாவே சொல்றேன், எல்லாமே அப்படியே அவங்க இது பண்ணதுனால நான் எதுவுமே கேர் பண்ணிக்கவே மாட்டேன்.
ஓகே.
எல்லாமே அதான் அவங்க இருக்காங்களே, அதான் அப்பா இருக்காங்களே, அதான் அம்மா இருக்காங்களே, அப்படிதான் நான் வளர்ந்ததே.
ஓகே.
எதுவுமே வந்து தனியா இருந்தாதான் உங்களுக்கு அந்த தைரியமோ எல்லாமே உங்களுக்கு வரும். எல்லாமே வந்து அவங்க கொடுக்குறாங்க, அவங்க சப்போர்ட் எல்லாமே அவங்கங்கும் போது நான் அதை திங்கே பண்ணதில்லை.
ஓகே.
அந்த மாதிரிதான் எங்க மம்மி, உனக்கு அறிவில்லை, ஏன் இப்படி கோவமே வராம இருக்க, எனக்கே இவ்வளவு கோவம் வருது, உனக்கே வரல இந்த விஷயத்துல அப்படின்னு திட்டுவாங்க.
சரி, அப்ப உங்களோட கோவத்தை நீங்க எப்படிதான் வெளிக்காட்டுவீங்க?
இதுதான் விஷயமே. ஆக்சுவலா வெளியில வந்து கோவப்பட்டா கூட நான் பேச மாட்டேன், சைலண்ட் ஆயிடுவேன். அது ஏன்னு எனக்கு எனக்கு இப்ப வரைக்கும் தெரியாது. நான் ஏதாவது கோவம் வந்தா கூட நான் அப்படியே ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்லாம் சைலண்ட் ஆயிடுவேன். மித்த டைம்லாம் நல்லா பேசுவேன், கோவம் வந்தா சைலண்ட் ஆயிடுவேன்.
ஓகே. அதானா உங்களை புரிஞ்சுக்கிட்டவங்க ஹேண்டில் பண்ணிடுவாங்க தானே?
ஹேண்டில் பண்ணிடுவாங்க. அஹ் தெரிஞ்சிரும். உம் நான் வந்து தெரியாதவங்க தெரிஞ்சவங்கன்னு கிடையாது, எல்லார்கிட்டயும் நல்லா பேசுவேன்.
ஓகே. நல்லதுதான். மேம், இப்ப வந்துட்டு நீங்க என்னதான் அப்பா அம்மா வந்து உங்களை நல்லா சூப்பரா பாத்துக்கிட்டாலும் ஒரு ஃபீமேலுக்கு எப்பயுமே வந்து ஃபினான்சியல் இண்டிபெண்டன்ட்ன்றது ரொம்ப முக்கியம்னு அது மேபி நம்மளோட டீன்லயே நமக்கு தோண ஆரம்பிச்சிரும்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா
அப்படி உங்களுக்கு தோணுது உண்டா? ஃபினான்சியல் இண்டிபெண்டன்ட்ன்றது முக்கியம்ன்றது எப் தோண
தோணிருக்கு. இப்பவும் எப்பவுமே தோணும்.
எப் எந்த வயசுல இருந்து?
ஏ- எந்த வயசுல இருந்துன்னா சென்னை வந்தப்பதான் தனியா சென்னை அப்படின்ற லைஃப் அப்பான்னு ஒருத்தங்க வந்து பார்த்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் வளர்த்திட்டாங்க.
ம்.
டக்குன்னு சென்னை வந்த உடனேயுமே இங்க இருக்கிற விலைவாசி, இங்க இருக்கிற வீட்டு வாடகை, இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஏதாவது சம்பாரிச்சு ஆகணும். எவ்வளவு நாள் தான் அப்பா கிட்ட வாங்கிட்டே இருக்கிறது.
ம்.
மூவிஸ் பண்ணும்போது அவ்வளோவா சேலரிஸ் கொடுக்க மாட்டாங்க மூவி சைட்ல, அதனால வாங்கினேன். சீரியல் பண்ணும்போதும் அப்பா கிட்ட இருந்து வாங்கணுமா அப்படின்னு சொல்லி சீரியல் பண்ண ஆரம்பிச்சு ஒரு டூ இயர்ஸ் ஆச்சு. நான் டாடி கிட்ட வாங்குறதே இல்லை, நானே தான் எல்லாமே ரன் பண்றேன். வீட்டு வீடு பாக்குறது, ரெண்ட் எல்லாமே நான் தான், எதுவுமே என் டாடி கிடையாது.
இப்ப ஆனா இப்போ நீங்க சம்பாதிக் சம்பாதிக்கிறம்போ முன்னாடி நீங்க அப்பா கிட்ட வாங்கும்போது ஒவ்வொரு செலவையும் நம்ம பார்த்து பார்த்து பண்ற மாதிரி இருந்திருக்கும்ல.
ஆமா, உண்மையா சொல்ல போனா சின்ன வயசுல இருந்து எங்க டாடி எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்க.
சம்டைம்ஸ் நம்ம சிலர்லாம் சொல்லியிருக்காங்க.
அந்த மாதிரிதான், கஷ்டம்னா என்னன்னே தெரியாது, அப்படிதான் வளர்த்துனாங்க. ஆனா சென்னை வந்ததுக்கு அப்புறம் இவ்வளோலாம் செலவு இருக்கா, ஒரு மளிகை ஜாமானுக்கு இவ்வளோ செலவாகுமா அப்படின்னு பார்த்து பார்த்து உண்மையா இப்பதான் நான் வந்து ஒரு டூ இயர்ஸா செலவு பண்ணக்கூடாது, பார்த்து பார்த்து செலவு பண்ணணும், எல்லா விஷயத்துலயும் செலவு பண்ண அப்படின்னு கத்துக்கிட்டதே இப்பதான்.
ஓகே.
இல்லைன்னா எனக்கு சுத்தமா எ- கஷ்டமே தெரியாது. இப்போ இந்த சென்னை வந்ததுக்கு அப்புறமா தான் ஒரு லைஃபே கத்துக்கிட்டேன்.
ஓகே.
Not only cinema, ஒரு வீட்ல எப்படி ரன் பண்ணணும், ஒரு வீட்ல எப்படி நம்ம வாடகை கொடுத்தா ஒரு மளிகை ஜாமான் வாங்கினா, அது எல்லாமே கத்து கத்துக்க வைக்குது சென்னை.
Super ma'am. Ma'am நீங்க இப்ப பேசும்போது படம் ஒண்ணு பண்ணிருக்கீங்கன்னு சொன்னீங்க.
ஆ ஆமா.
என்ன படம்? எப்ப ரிலீஸ் ஆகுறது?
ஆக்சுவலி இப்போ ஒரு ரீசெண்டாக பண்ண மூவிஸ் கேட்குறீங்க.
ம்.
ஆக்சுவலாக வந்து மே தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க வெற்றி சாரோட மூவி.
ஓகே.
ஸோ அதில் ஹீரோயினாக பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மே ரிலீஸ்க்காக வெயிட்டிங்.
இந்த மே நாங்க வந்துட்டு உங்கள ஹீரோயினா பார்க்கலாம்.
கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஓகே. மேம் இப்ப நீங்க வந்து சீரியல்ல அ ஒரு ரொமான்ஸ் சீன்லாம் ஸ்டார்ட்டிங்ல நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்கும். அதுல நீங்க சேடா இருந் சேடா இருக்கிற மாரி சீன் இருக்கு. ரொமான்டிக்கா இருக்கிற மாரி சீன் இருக்கு.
ம்.
ஒரு ப பக்காவான ஃபேமிலி மெட்டீரியல் கேர்லா இருக்கிற மாரி எந்த சீன் நடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்ணியிருக்கீங்க இதுவரைக்கும்?
ரொமான்ஸ் சீன் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கு.
ஓகே.
ஏன்னா எனக்கு மார்னிங்கே தெரியும் இந்த சீன் எடுக்க போறாங்க, இது இந்த மாதிரி தான் இருக்க போகுது அப்படின்னு. நான் வந்து மார்னிங்லேருந்தே என்னோட மத்தியானத்துக்கு அப்புறமே என்னோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் வேற மாதிரி ஆயிடும்.
ஓகே.
சார் சார் பண்ணுமா, சரி இது கொஞ்சம், ஆனா அதெல்லாம் வந்து பண்ணி தானே ஆகணும் அப்படின்ட்டு போயிடுவாங்க.
அப்ப ஆனா அம்மாவும் கூட இருப்பாங்களா? ஒரு மாரி ஷையா ஃபீல் ஆகும்ல?
அம்மாவா? அம்மா வந்து எப்படின்னா என்னோட என்னோட ரூம் இருக்கும்ல, ட்ரெஸ் சேஞ்ச் மேக்கப் ரூமை விட்டு அவங்க வரவே மாட்டாங்க.
ஓகே.
எதா இருந்தாலும் வெளியில வருவாங்க. ப்ரொடக்ஷன்ல போய் எனக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் கொண்டு வர்றது, சாப்பாடு கொண்டு வர்றது, அதை போய் பார்க்குறது, அந்த மாதிரி வேலைகள்ல அவங்க பிஸியா இருப்பாங்க.
ஓகே.
அதை தாண்டி அவங்க ஆக்டிங்ஸ்க்குள்ள அங்க வரமாட்டாங்க. அப்படியே வந்தாலும் எங்க டைரக்டர் இங்கே வரீங்க போங்க அப்படின்னு
ஓகே.
அந்த மாதிரி தான். ஏன்னா எங்க மோஸ்டா அந்த மாதிரி சீன்ஸ் வரும்போது நான் சொல்லிடுவேன், உம் எல்லாம் நிறைய பேர் வேண்டாம், அதனால பிரச்சனை இல்லை.
Super.
எங்க டீமும் அது மாதிரி என்ன கம்ஃபர்டபுளா தான் வச்சுக்குவாங்க.
Okay. Ma'am இப்ப எல்லாருக்குள்ளயும் ஒரு திறமை இருக்கும். எப்பா நான் இதுல வந்துட்டு அடிச்சுக்கவே முடியாதுப்பா என்ன நான் இதுல பெஸ்ட்டுப்பா அப்படின்னு எல்லாருக்குள்ள சொல்றதுக்கு ஒரு விஷயம் இருக்கும்ல.
இருக்கும்.
அந்த மாதிரி உங்ககிட்ட இருக்க ஸ்பெஷல் டேலண்ட் அப்படின்னா என்ன?
ஸ்பெஷல் டேலண்ட் அப்படின்னா குக்கிங்.
ஓகே.
குக்கிங் நல்லா பண்ணுவேன். ஸோ ஸ்கூல் டைம்ல இருந்தே நான் வந்து வீட்டில் இருக்கும்போது ஏதாவது ஒன்று யூடியூப்ஸ் பார்த்து ட்ரை பண்ணுற ஹேபிட் இருக்குது. ஸோ சென்னை வந்ததுக்கப்புறம் நம்ம குக் பண்ணணும், அம்மாவுக்கு சம்டைம்ஸ் டயர்டாக இருந்துச்சுன்னா குக் பண்ணணும், ரெண்டு பேருங்கும்போது குக்கிங் பண்ணி பண்ணி பழகி இப்போ நல்லாவே பண்ணுறேன்.
என்ன ஸ்பெஷலா பண்ணுவீங்க?
மட்டன் கறி மட்டன் கறி நல்லாவே பண்ணுவேன்.
சூப்பர்.
நான்வெஜ் நல்லாவே பண்ணுவேன். எல்லா க எல்லா சிக்கன் மட்டன் எல்லாமே நல்லா பண்ணுவேன்.
சூப்பர். இப்போ ஒரு குட்டி session ma'am. This or தட்ன்னு நான் உங்களுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் சொல்லுவேன்.
okay, சரி
அதுல நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்லணும்.
சரி.
சென்னை ஆர் கோயம்புத்தூர்? <laughs>
<laughs> ரெண்டும் ரெண்டு கண்ணு மாதிரி ஆயிடுச்சே.
ஏதாவது ஒண்ணுதான் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன்.
சென்னை ஆர் கோயம்புத்தூர்னா எதுவா? ஆ, சென்னை.
ஓகே. கோயம்புத்தூர் மக்களே, யூடியூப் ரூட்டஸ் மொமெண்ட். அப்பா ஆர் அம்மா?
அகைன்
ஏதாவது ஒண்ணுதான்.
அப்பா.
Okay. Modelling or acting?
Acting.
Heroine or Willy?
Heroine.
Romance scene or emotional scenes?
Emotional scene.
Love marriage or arrange?
ஐயோ
ஏதோ ஒண்ணு நீங்க சொல்லிதான் ஆகணும்.
ஐயோ, இது கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுமா?
ஆமா, கண்டிப்பா.
Love marriage.
சிங்கிளா கமிட்டடா?
இப்போதைக்கு சிங்கிள்.
அப்ப கூடிய சீக்கிரத்துல கமிட்டட்.
இல்ல இல்ல, சிங்கிள்.
நாங்க உங்க பார்ட்னரோட இதே இடத்துல நாங்க இன்டர்வியூ பண்ணதான் போறோம், பார்த்துட்டே இருங்க. Thank you ma'am, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க.
Thank you,
இதே மாதிரி எப்பவுமே சிரிச்சுட்டு ஹாப்பியா இருங்க. vikatan சார்பா வாழ்த்துக்கள். நன்றி ma'am.
thank you, thank you.
நீங்களும் உங்க ஃபேமிலியும் இந்த சம்மரை இன்னும் சந்தோஷமா என்ஜாய் பண்ற விதமா மேஜிக்கல் மெர்மெட் ஷோ ஏப்ரல் பன்னிரண்டு முதல் மே முப்பத்தி ஒன்று வரை உங்கள் விஜிபி மெரைன் கிங்டம்ல நடக்குதுங்க. தினமும் ஆறு ஷோ. கண்டிப்பா வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.